வணக்கம். துலா ராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள் என்ன நடக்கும் என்பதை எனக்கு தெரிந்தவரை ஒரு அலசல் பார்ப்போம். செல்வ கணபதி பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், நல்ல வேலை, திருமணம், மறுமணம், எந்த நிலையில் நீங்கள் உள்ளீர்களோ, உங்கள் தேவைகள் என்னவோ, விநாயகப் பெருமான் தன்னுடைய சக்தியால் உங்களுக்கு அனைத்தையும் கொடுத்து அருள் புரியட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன், சனி, சூரியன், ஆறில் ராகு, சுக்கிரன். சுக்கிரன் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். குரு எட்டில் மறைந்து உள்ளார். அஷ்டம குரு, அஷ்டம குரு வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டது. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கெடுக்கும் சகுனி யார் என்று உங்களுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் சகுனிமார்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை கெடுப்பார்கள். ஒன்று, நீங்கள் பணி செய்யும் இடத்தில் இருக்கலாம், அல்லது சக நண்பர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பியவர்கள், நீங்கள் நம்பியவர்கள், உங்கள் உறவுக்காரர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். இப்படி ஒரு நிலையில் சில பேர்கள், சார் எனக்கு 51 வயசாச்சு, திரும்பி பார்க்குறதுக்குள்ள வயசும் போச்சு, வாலிபமும் போச்சு, இளமும் போச்சு, வாழ்க்கையே போச்சு சார், இனிமேல் என்ன நடக்க போகுது, இனிமேல் நடந்தால் என்ன நடக்கக்கூடிய, நடக்கலன்னா என்ன அப்படின்னு விரக்தியில் பல பேர்கள் இருக்கலாம். தொழில் நஷ்டத்தால், அல்லது கணவன் மனைவி உறவில் பிரிவுகள் ஏற்பட்டதால், அல்லது உறவுகளால் சில கசப்புகள் நேர்ந்ததால், கடன் தொல்லையால். கடன் என்பது மிகப்பெரிய யமன். ஒவ்வொரு மனிதருக்கும் பணம் இருந்துவிட்டால் அதை வைத்து நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்யலாம். ஒரு உயிரை உருவாக்க முடியாது, உயிர் போவதை தடுக்க முடியாது. மருத்துவத்தில் ஒரு வரைமுறைக்கு மேல், ஒரு எல்லைக்கு மேல் மருத்துவம் செயல்படாது. இறைவன் தான் அருள் புரிவார். அதனால் எவ்வளோ பணம் இருந்தாலும் எதை வேணால் சாதிச்சிடலாம் அப்படின்னு நிறைய பேர்கள் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு செயலுக்கு பின்னால் இறைவனின் பார்வை உள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: குரு 8ஆம் இடத்தில், செவ்வாய் 9ஆம் இடத்தில், செவ்வாய் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். சம்பாதிக்கும் பணம் எல்லாம் வீணா விரயமா போகுது, மருத்துவ செலவாக ஆகுது சார். ஒரு பணம் விரயம் ஆகுறது, வீடு கட்டினா வீடு வாங்கினா அப்படி செலவானா பரவாயில்ல, ஒன்றுமே வர்றது வர்றது லட்ச ரூபான்னா செலவு 4 லட்சம் 3 லட்சம் ஆகுது. அது வரவு எட்டனா செலவு பத்தனான்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆகுது. நிம்மதியே இல்லாமல் வாழ்கிறேன் அப்படின்னு சில பேர்கள். இது தற்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். குரோதி வருடம் மாசி மாதம் 5ஆம் நாள் என்று பஞ்சமி திதி, சித்திரை நட்சத்திரம் 5:38 வரை கும்ப ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மீனராசிக்கு சந்திராஷ்டமம். மீனராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பொறுமையாக பேசுவது, கவனமாக பழகுவது, கோபப்படாமல் அவர்களை வைத்திருப்பது, இதெல்லாம் நல்லது. அமிர்த யோகம். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரன் யார்? சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சொல்லலாம், ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சொல்லலாம். நல்ல ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கு, நான் நல்லா இருக்கேன், கண்ணிறைந்த கணவன், அதாவது என் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கணவன், என்னை புரிந்து கொண்ட கணவன், என்னுடன் அன்பாக பழகக்கூடிய மனைவி, எனக்கு வசதி வாய்ப்புகள், நல்ல வேலை, நல்லா காரில் போகிறேன் காரில் வரேன், ஆண்டவன் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதிபதி தான் சுக்கிர பகவான். சுக்கிரன் அசுரகுரு, குரு பகவான் தனகாரகன், அவர் வந்து தேவகுரு. இந்த தனகாரகன் மறைந்து விட்டதால் நிறைய சிக்கல்கள், குரு மறைந்தால் நிறைய சிக்கல்கள். இந்த சுக்கிரன் என்பவர் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களுக்கும் சுக்கிரன், 9 கிரகங்களில் உள்ள சுக்கிரனுக்கும் என்ன என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இந்த நவ கிரகங்கள் நவ ரத்தினங்கள் என்று சொல்லுவாங்க இல்லையா, நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நவரத்தினத்துல எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை உள்ளது. மன உறுதி, கல் உறுதி உள்ளது, ஹார்ட்னஸ் இருக்கு. அதுல அதாவது குருன்னா எல்லோ சஃபியர், கனக புஷ்பராகம் என்று சொல்வார்கள். அந்த குருவுக்கு பார்த்தீங்கன்னா 9 ஹார்ட்னஸ் வரும், அதாவது உறுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ சஃபியர் ரூபிக்கும் 9 ஹார்ட்னஸ்ஸு, எம்ரால்டுக்கு வந்து 7.5லேருந்து 8 வரைக்கும் வரும் ஹார்ட்னஸ்ஸு. அதுக்கப்புறமா கோமேதகத்துக்கு 6, அதே போல் கேதுக்கும் 6.5 அது மாதிரி வரும். ஆனால் வைரத்துக்கு மட்டும் 10% வரும். 10%ன்னா வைரக்கல்லை வந்து நீங்கள் எதையுமே வந்து தேய்ச்சா தேயாது. நீங்கள் மற்ற எல்லா கல்லையும் அப்படின்னு நீங்கள் தரையில் போட்டு தேய்ச்சா தேஞ்சிரும். சுக்கிரன் மன உறுதியானவர். துளாராசினியர்கள் மன உறுதியானவர்கள். ஆனால் உங்கள் மன உறுதியை உடைக்கக்கூடிய சக்தி சனீஸ்வர பகவானுக்கும் பல விரயஸ்தானத்தில் வரக்கூடிய கிரகங்களுக்கு, மறைவு ஸ்தானத்தில் வரக்கூடிய கிரகங்களுக்கு தோஷமாக வரும் பொழுது அந்த உறுதி உடையும். ஆனால் துளாராசினியர்கள் எப்பவுமே சந்தோஷத்தை விரும்புபவர்கள், சந்தோஷத்தை மறந்து விட்டார்கள். உறவுகளிடம் பேசும் பொழுது இந்த உறவு நம்மை பின்தொடர வேண்டும், இந்த உறவால் நமக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா இப்போ வந்து எல்லாருமே கால மாற்றத்திற்கு பிறகு யாருமே அதை விரும்புறதில்லை. அந்த காலத்தில் ஒரு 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 கட்டுக்கோப்பாக ஒரு அண்ணன் தம்பி, தம்பி தம்பி கல்யாணம் ஆகும், தம்பிக்கு வயசாகும், தங்கச்சிக்கு அத்தைக்கு தங்கச்சிக்கு வயசாகும், இவங்கெல்லாம் அத்தை மாமா உறவுகள்லாம் வந்து அந்த அந்த மாமா அத்தை உறவுகள் வயிற்றில் பிறந்த சொந்தங்கள். இப்படி ஒரு ஃபங்க்ஷன்னா நிறைய வெளியாட்கள் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களை வந்தாலேயே அந்த கல்யாண வீடு நிறைஞ்சு விடும். அப்படி சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை மறைத்து கொண்டு உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து வாழ்ந்தார்கள். இப்பொழுது அது கிடையாமல் போய்விட்டது. இப்போது வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய ஃப்ரெண்டுங்கிட்ட வந்து அவ்வளோ உருகி உருகி பேசுகிறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது இயற்கை இயல்பு. அவங்க மேலே ஒரு மதிப்பு வச்சுருக்காங்க. அந்த மதிப்பு வந்து உறவுகளிடம் வெறுப்பு தட்டி விடுகிறது. அது காரணம் எல்லை மீறி போவது. இது போன்ற சமயங்கள் எல்லாம் குரு மறைஞ்சிருக்கிறதுனால ஏற்படுறது தான். வேலை வாய்ப்பில் பிரச்சனை ஒன்று வந்திருக்கும், வேலை போயிருக்கும் சில பேர்களுக்கு. அடுத்து திருமண வாழ்க்கையில் கசப்பு ஏற்பட்டு விவாகரத்து வரைக்கும் ஒரு சிலர்கள் போயிருப்பாங்க. அடுத்து பணம் விரயம், ஃபோன் எடுத்தால் கடன்காரங்க தான், எல்லா லோனும் வாங்கியாச்சு, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா லோனும் வாங்கியாச்சு. தயவு செய்து துளாராசினியர்கள் தராசு போன்று நேர்மையானவர்கள். அதனால்தான் உங்களுக்கு தராசு சின்னம் கொடுத்துள்ளார்கள். உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சின்னம் இருக்கும். உங்களுக்கு வந்து தராசு தான் நேர்மையானவர்கள் என்பதை. உங்கள் ராசியில் மட்டும்தான் சனீஸ்வர பகவான் உச்சம் பெறுகிறார். ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, மகர ராசி, கும்பராசி, துளாராசி காலெல்லாம் வந்து அவங்க வந்து மற்றவங்க காலில் விழக்கூடாதான்னு கேட்டாங்க. வயசில் மூத்தவங்க, நல்ல இதயம் கொண்டவங்க, வயசில் மூத்தவங்க, அது அப்பா அம்மா அல்லது அவங்க காலில் யாராக வேணாலும் விழலாம். நல்ல குணம் இல்லாதவர்களிடம் நம்ம விழுந்து அவங்க பாவத்தை தான் நம்ம எடுத்துக்கணும்.
இப்படி துளாராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பலவிதமான சிக்கல்கள். அடுத்த இன்னும் மே மாதத்தில் குரு பெயர்ச்சி ஆகி பாக்கியஸ்தானத்திற்கு வந்து மிதுனராசிக்கு வந்து நேரடியாக முதல் பார்வையாக, முதல் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியின் மீதும் மூன்றாம் இடம் மீதும் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீதும் குரு பார்ப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இடம் மாற்றங்கள், நீங்க விரும்பிய இடம் மாற்றங்கள் கிடைக்கும். திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு இடம் பெயர்ச்சி ஆகி ஐந்தாம் பார்வையாக, ஐந்தாம் பார்வை என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த பார்வையாக முதல் பார்வை உங்கள் ராசியின் மீதும், ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். குழந்தை இல்லையே என்று வருத்தம் பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம் மிக விரைவில் வருகிறது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான், சூரியன் நீச்சம் பெற்று உங்கள் நீச்சம் பெற்றவர், உங்களுக்கு பாதகாதிபதி. ஆனாலும் லாபஸ்தானாதிபதி என்பதால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி நேரடியாக உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு அமர்ந்து, ராகுவை குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பதால் வெளிநாட்டில் உள்ள துளாராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அல்லது இங்கிருந்து வெளிநாடு செல்ல படிக்க விரும்புபவர்களுக்கு, வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு நிச்சயம் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் நெருங்குகிறது. கடன் விலகும், கடன் விலக வாய்ப்புகள் உண்டாகும். தப்பு செய்கிறவங்களாம் நல்லா இருக்காங்க சார், நான் ரொம்ப நேர்மையானவங்க, எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த கெடுதலும் போக மாட்டார், எந்த பிரச்சனையிலும் தலையிட மாட்டார். ஆனால் நாங்கள் கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்குள்ள பண கஷ்டம், தரித்திரம் தாண்டவம் ஆடுது சார். கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக இப்படி தான் இருக்குது. நிச்சயம் குரு பயிற்சி ஆவதால் குரு பார்வை பெறும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குரு பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபட்டால் சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், நிலம், வீடு, சொத்து தகராறுகள், அல்லது வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு நிலம் வாங்க அருமையான நேரமாக மாறும். குரு உங்கள் ராசியின் மீது குரு பார்வை பெற்று அடுத்து இப்போ பிரசன்ட் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் குரு பார்வை உள்ளது.
தனஸ்தானத்தில் குரு பார்வை உள்ளது. அதனால நிலம் வீடு வாங்கும் நிலையில் உள்ள எல்லாருக்கும் ஒரே கஷ்டம் இருக்காது. இதே துளராசிக்காரங்க வீடு வாங்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, கல்யாணம் நடக்கிறவங்க இந்த இந்த இது முடிவு செஞ்சு இந்த மாதத்தில் முடிவு செஞ்சவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசா இருக்கு. தசா என்பது என்னவென்றால், ஒருவர் வாழ்க்கையில் 120 ஆண்டுகள் ஒரு மனிதனுக்கு ஆயுள் ஜோதிட சாஸ்திரப்படி விதிப்படி அந்த 120 ஆண்டுகள் 9 கிரகங்கள் பிரித்து கொள்கிறது. 9 கிரகங்கள் பிடிக்கும் பொழுது, பிரித்து கொள்ளும் பொழுது 9 அந்த அவர்கள் பிரித்து கொண்ட அந்த வருடங்களில் 9 கிரகங்களும் பங்கு கொள்கிறது. அப்போ உங்கள் சுயஜாதகத்தில் தசா லக்னத்திலிருந்து கணக்கிடும் பொழுது அந்த கிரகங்கள் எந்தெந்த புத்தி நடக்கிறதோ அது அது நடக்கும். அதன்படி தான் சில பேர்கள் கஷ்டப்படுவாங்க, சில பேர்கள் யோகமாக இருப்பாங்க. உங்கள் ராசியில மட்டும்தான் சனீஸ்வர பகவான் உச்சம் பெறுகிறார். துலா ராசினியர்கள் எப்பொழுதும் சனீஸ்வர பகவானை வழிபட்டால் யோகம் உண்டாகும். அடுத்து சனி பெயர்ச்சி, அடுத்த மாதம் 21ஆம் தேதி சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் வர இருக்கிறார். அதாவது 6ஆம் இடத்தில் வர இருக்கிறார். 6ஆம் இடம் யோகமான இடம். நிறைய மாற்றங்களை, வெற்றிகளையும் சந்தோஷங்களையும், நீங்க எந்த துறையில் பணி செய்பவர்களாக இருந்தாலும், உயர் அதிகாரிகளாக இருந்தாலும், நீங்க மினிஸ்டராக இருந்தால் கூட சரி, எம்எல்ஏ இருந்தாலும், காரு ஓட்டினாலும், துப்புரவு பணியாளராக இருந்தாலும், செய்யும் தொழிலே தெய்வம். அதில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும், புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும், நல்ல வாழ்க்கை அமையும். உடல் ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வேலை வாய்ப்புக்கு குரு பகவான், வேலை வாய்ப்புக்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் திருமண பாக்கியத்திற்கும் நவகிரகத்திற்கு கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். திருச்செந்தூர் குரு பகவானை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் மேன்மை ஏற்படும். துலாராசி நேயர்கள் வீட்டில் இல்லத்தில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் ஏற்பட, அதாவது துலாராசிக்கு வந்து சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், அடுத்து சுவாதி 4 பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாக நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இது வந்து ஒரு ஜோதிடம் பார்த்தால் எதுவும் மாறிடாது. ஆனால் உங்கள் ராசியில் நல்ல நேரம் இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஜோதிடர்கள் சொல்லும் ஒரு தெய்வத்தின் சன்னதியில் திடீர்னு நீங்கள் போய் வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கை அன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முயற்சிகள் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முயற்சிகளையும் தன்னம்பிக்கையோடு செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மாணவர்களுக்கு வெற்றியும் கொடுக்க குரு பகவானும் முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் மற்ற அனைத்து மத கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.